எதிர்கட்சினா எல்லாத்தையும் எதிர்க்கணும்னு இல்லை. ஆனா இன்றைய எதிர்கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்களையும் பயன்பெறக்கூடிய மக்களையும் கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. என்ன செய்யறது? அவங்களுடைய குணம் அப்படி, அவங்களுக்கு தெரிஞ்ச பண்பாடு அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், நம் பணி மக்கள் பணி. அதை நாம் பார்ப்போம்னு செயல்பட்டு வரேன். எதிர்கட்சிகள் என்ன பொய் சொன்னாலும் பொறாமையில மக்கள் நலத்திட்டங்கள் தேவையில்லை, ஆயிரம் ரூபாய் வேணாம்னு சொல்லி கொச்சைப்படுத்தினாலும் மக்கள் அவங்களை மதிக்கிறது இல்லை. தொலைக்காட்சியிலையும் சமூக வலைத்தளங்களையும் பேட்டியளிக்கிற மக்கள் பலரும் நம்மளோட ஒவ்வொரு திட்டத்தை ஆதரிச்சு பேசுறாங்க. ஏன் இங்க எனக்கு முன்னர் ஒரு தம்பி பேசினாரு, ஒரே குடும்பத்துல எத்தனை திட்டங்கள்ல பலன் பெறுறோம் தெளிவா சொன்னாரு, ஆதாரத்தோடு சொன்னாரு. இதுதான் எதிர்கட்சிகளின் இந்த பொய்களுக்கான அந்த தம்பியினுடைய பதிலடி. நம்மளோட திட்டங்கள் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க சொல்லி கேட்கிறப்போ எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்படுது. மக்களாகிய நீங்க தான் திராவிட மாடல் தூதுவர்களாக செயல்படுறீங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களான நீங்களும் தமிழ்நாட்டோட முன்னேற்றம் என்ற ஒரே சிந்தனையில ஒரே வேவ் லென்த்ல இருக்கும். அதனாலதான் Dravida model two point O confirm ஆயிடுச்சுன்னு நான் எங்கே போனாலும் நம்பிக்கையா சொல்றேன். தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு. இப்பவே தேர்தலுக்கான பணிகள் எல்லாம் தொடங்கிடுச்சு. இந்த நேரத்தை உங்ககிட்ட நான் வைக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உறுதி செஞ்சுக்கணும் கேட்டுக்கிறேன். நமக்கு தான் போட போறீங்க, இந்த ஆட்சி தான் வரணும்னு போட போறீங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க, அதான் முக்கியம். ஏதாவது காரணத்தை சொல்லி உங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமா இருக்கணும். இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஒரே வேலை தேர்தலை முறையா, ஒழுங்கா, நேர்மையா, உண்மையா நடத்துறது தான். அதை கூட அவங்க பல மாநிலங்கள்ல செய்யல. மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகளை படிக்கிறப்ப நமக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. நீங்க எல்லாரும் செய்திகள்ல, சோசியல் மீடியாக்களை பார்த்திருப்பீங்க. ஹரியானா மாநிலத்துல அநியாயமா நடந்திருக்கு. ஒரு மாநிலத்தில் வாக்காளராக இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தை வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க.
ஒரே ஒரு வீட்டு முகவரியில அறுபத்தாறு போலி வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தருடைய வீட்டு முகவரியில ஐநூறு வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வேறு மாநிலத்தை சார்ந்தவங்க. முன்னாள் எம்பி ஒருவரை ரெண்டு மாநிலங்களை வாக்களிச்சு வெளிப்படையா போட்டோ போட்டிருக்கிறாரு. அந்த மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ வாக்களிச்ச முப்பத்தி லட்சம் பேரால சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியல. ஆனா புதுசா இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அந்த மாநிலத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரே, இளம் இளம் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்னுடைய ஆருயிர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் இதை தெளிவா ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்காரு. ஆனா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாம பதுங்குறாங்க. இது ஏதோ தனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை மாதிரி சைலண்டா இருக்காங்க. இந்த சூழ்நிலையிலாம் தமிழ்நாட்டை சார்ந்த ஒவ்வொருவரும் வாக்காளர்கள் கவனமாக இருக்கணும். உங்க பேர் வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. உங்களுடைய வாக்குச்சாவடியில போலியான நபர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்களா என்பதையும் கண்காணிக்குமாறு உங்களை நான் விரும்பி கேட்டுக்கிறேன். வாக்களிக்கிறது ஒவ்வொருடைய ஜனநாயக கடமை, ஜனநாயக உரிமை. அதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த உரிமையை தடுக்க முடியாது. தேர்தல் ஆணையமே செய்ய நினைச்சாலும் மக்களாகிய நீங்க தான் தடுக்கணும். உங்க உரிமைகளை நிலைநாட்ட, உங்கள் நலனை காக்க, இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை உயர்த்த எல்லா வகையிலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செயல்படுவேன் உறுதி அளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.